நம்ம எல்லாரும் பத்தாவது படிக்கும் போது, பன்னெண்டாவது படிக்கும் போது, ஏன் காலேஜ் படிக்கும் போது கூட நம்ம ஸ்டாஃப் எல்லாருமே கண்டிப்பாக நம்ம எல்லாரும் ஞாபகம் வச்சிருப்போம். அவங்க எங்கேயாவது ரோட்டில் பார்த்தா கூட நம்மளே போய் பேசிடுவோம், எப்படி சார் இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்போம். அவங்களே எப்படா இருக்கா, நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சிலர் வந்து நம்மளை அவங்களே நம்மளை பார்த்து கேட்டுருவாங்க, ஏ என்னடா பண்ற, எப்படி இருக்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சிலர் நம்மளை அவங்க அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் ஞாபகம் வச்சிருப்பாங்க, நம்மளும் அவங்கள வந்து ஞாபகம் வச்சிருப்போம். ஆனால் நம்முடைய குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால கண்டிப்பாக வந்து மறக்கவே முடியாத ஒரு ஆட்களாக இருப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு மழலை டயத்தில் நம்மளுக்கு ஆனா ஆவனா ஏபிசிடி சொல்லி கொடுத்தவங்க நம்மளால மறக்கவே முடியாது. அவங்கள எங்கேயாவது நம்ம ரோட்டில் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கீங்க மேம், எப்படி இருக்கீங்க சார், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி போய் கேட்டோம் அப்படின்னா அவங்க வந்து யாரா அவன் திடீர்னு வந்து பேசிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. டக்குன்னு அப்புறம் சொல்லுவோம், நீங்கள் தான் எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து உங்கள்கிட்ட தான் ஒன்றாவது ரெண்டாவது படித்தேன், ஸ்கூல் படித்தேன், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டோம்னா அப்படியாப்பா சரிப்பா அப்படின்னு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து நூற்றுக்கணக்கான குழந்தைகளை வந்து கடந்து வந்திருப்பாங்க. நம்மளை வந்து ஒரு நூற்றுல ஒரு ஆளா அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்மளுக்கு அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும், ஏய் இவங்க தான் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க அதெல்லாம். அந்த உணர்வு வந்து வெளிக்காட்டுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மாதிரியான மூமெண்ட்லாம் வந்து கடந்து போற இந்த மாதிரியான குட்டி குட்டி தருணங்கள் நிறையா இருக்கும். அந்த மாதிரியான குட்டி குட்டி தருணங்கள்லாம் வந்து பேசுகிற ஒரு புத்தகம் தான் அந்த மாணவர் மனசு அப்படின்ற புத்தகம். இந்த புத்தகத்தை எழுதின ஒரு எழுத்தாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேனி சுந்தர் அப்படின்ற ஒரு எழுத்தாளர் தான் இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்காரு. இவர் வந்து ஒரு ஆசிரியரும் கூட. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாவே வந்து இந்த புத்தகத்துல அவர் என்னென்னலாம் வந்து ஒரு ஒரு உளவியல் ரீதியான ஒரு உணர்வுகளை வந்து கடத்தணும்னு முயற்சி பண்ணாரோ அதை ரொம்ப எளிமையாவே வந்து இந்த புத்தகத்துல வந்து கடத்திட்டாரு அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லி ஆகணும். இந்த புத்தகத்துல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினாறு கட்டுரைகள் இருந்துச்சு. எனக்கு இதுல வந்து ஒரு மூணு கட்டுரை வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பதினாறு கட்டுரைகளை பத்தியுமே வந்து பேசணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் அந்த மூணு கட்டுரைகளை பத்தியுமே நான் வந்து பேச போறேன். ஆனால் அந்த மூணு கட்டுரையிலுமே வந்து இந்த கட்டுரையுடைய பேஸை பத்தி மட்டும்தான் நான் வந்து பேச போறேன். ஏன் அப்படின்னா அது வந்து ரொம்ப எளிமையான ஒரு தொனியில இந்த கட்டுரையை வந்து எழுதியிருந்தாரு. அதுவும் குறிப்பா வந்து இந்த வட்டார வழக்கு, மொழி வழக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு இதுல ரொம்ப பிடிச்சிருந்தது இன்னொரு விஷயம் என்னன்னா அந்த மொழி வழக்கு, வட்டார வழக்கு தான். ஏன்னா மதுரைக்கும் தேனிக்குமே வந்து பாத்தீங்கன்னா அந்த வட்டார வழக்கும் மொழி வழக்குக்கும் நிறைய மாற்றம் இருக்கு. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா மதுரையில இருக்கவங்க மாதிரி தான் வந்து தேனியில இருக்கவங்க வந்து பேசுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா தேனிக்கு, அதுவும் குறிப்பா இந்த கம்பம், சின்னமனூர் இங்கிட்டு வந்தாலே வந்து பாத்தீங்கன்னா இதுக்குன்னு ஒரு வட்டார வழக்கு இருக்கு, இதுக்குன்னு ஒரு மொழி தொனி இருக்கு. அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஆனா கண்டிப்பா இங்க இருக்கிற மக்கள் வெளியில போய் பேசும்போதோ இங்கிருந்து மதுரையில போய் பேசும்போதோ கண்டிப்பா வந்து அந்த வித்தியாசத்தை அவங்களால வந்து உணர முடியும். அதை பத்தி நான் வந்து ஒரு வீடியோ போடணும்னு ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருக்கேன். கண்டிப்பா அதை பத்தி நான் ஒரு வீடியோ போடுறேன். அப்போ உங்களுக்கு அதை பத்தி வந்து நான் தெளிவா வந்து சொல்றேன். அந்த மாதிரி வந்து தேனிக்குன்னு உரிய ஒரு வட்டார வழக்கை இந்த புத்தகத்துல வந்து தேனி சுந்தர் அவர்கள் வந்து எழுதியிருக்காரு. அப்படி ஒரு எளிமையான ஒரு வட்டார வழக்குல எழுதும் பொழுது தேனி மக்கள் எல்லாரும் படிக்கும் பொழுது அவங்களால டக்குன்னு புரிஞ்சுக்கிற முடியும். ஆனா வெளியில இருக்கிற ஆள் படிக்கும் பொழுது நான் அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னா அந்த அந்த சுவாரஸ்யத்தன்மை குறைஞ்சிருமோ அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால இந்த கட்டுரையில இருக்கக்கூடிய பேஸை பத்தி மட்டும்தான் வந்து நான் வந்து சொல்ல போறேன். அதுல முதல் கட்டுரையா வந்து பாத்தீங்கன்னா சார் பயந்துட்டாரு அப்படின்னு ஒரு கட்டுரை. இந்த கட்டுரை படிச்சு முடிச்சோன்னே எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா இவர் குழந்தையாவே மாறிட்டார் போல, அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்டூடெண்ட்ஸா இவரும் மாறிட்டு அங்க அந்த மாதிரியான ஒரு ஒரு உலகத்துக்குள்ள போனா மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு துணியில வந்து ஒரு கட்டுரை வந்து எழுத முடியும் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. அந்த ஒரு குழந்தைத்தன்மையோட அந்த கட்டுரையை வந்து அணுகியிருந்ததுனால எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த கட்டுரை. அதுக்கப்புறம் சிரிங்க சார் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரை. அதுல வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஒரு ஆசிரியர் ஒரு மாணவர்களை வந்து மன்னிப்பாங்க. ஆனா மாணவர்கள்லாம் சேர்ந்து ஆசிரியர் மன்னிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அப்படி ஒரு துணியில அந்த கட்டுரையை வந்து அணுகியிருந்தாரு. அவர் கிரியேட் பண்ண அந்த கேரக்டர்ஸ், அப்புறம் அவங்க பேசின மூமெண்ட், இவர் அதுக்கு ரியாக்ட் பண்ணது, அவங்க வந்து இவங்களை வந்து சிரிக்க சொன்னது, இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி எடுக்கலாம். எனக்கு அப்படி கூட தோணுச்சு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு உணர்வுபூர்வமா ரொம்ப ஒரு எளிமையா ரொம்ப அழகா ஒரு கவித்துவத்தோட ஒரு கட்டுரையை வந்து அணுகுனா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு தன்மையோட தான் அந்த கட்டுரையை வந்து அணுகியிருந்தாரு. இந்த புத்தகத்துல ரொம்ப முக்கியமான ஒரு கட்டுரையா நான் பார்க்கறது பார்த்தீங்கன்னா அந்த நான் எனக்கு பிடிச்ச இந்த மூன்றாவது கட்டுரையா சங்கடப்படலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை ஒன்று. ஏன்னா இந்த கட்டுரையில வந்து பார்த்தீங்கன்னா தான் வந்து கழிவறை கிளீன் பண்ற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து இதுல வந்து எழுதியிருப்பாரு. நீங்க அதை வாசிங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து புரியும். ஏன்னா அதை நான் சொல்லிட்டேன் அப்படின்னா அந்த கட்டுரையோட சுவாரஸ்யத்தன்மை வந்து குறைஞ்சு போயிடும். அதனால கண்டிப்பா நீங்க வந்து எல்லாருமே வாசிங்க. வாசிக்கும் போது உங்களுக்கு அது ரொம்ப தெளிவா புரியும். ரொம்ப அழகா வந்து இவர் என்ன சொல்றதுக்காக வந்து ட்ரை பண்றாரு அப்படின்னா, மாணவர் மனசு அப்படின்னு சொல்லி நான் தலைப்பு வச்சு ஒரு புத்தகம் எழுதிட்டேன். ஆனா அந்த புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் மாணவர்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்க சைக்காலஜிக்கலா வந்து மாணவர்களுக்கு வந்து இப்படி வந்து கிளாஸ் எடுங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனா ஆசிரியரெல்லாம் வந்து இப்படி இருக்கலாம், நான் ஒரு ஆசிரியர், நான் இப்படி இருக்கேன், ஆனா எல்லா ஆசிரியரும் இப்படி இருந்தா கண்டிப்பா அது நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து ரொம்ப அழகா எளிமையா வந்து சொல்றதுக்காக வந்து முயற்சி பண்ணியிருக்காரு. இந்த புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா மாணவர்கள் எல்லாம் படிக்க வேண்டியதை தாண்டி ஆசிரியர்கள் எல்லாருமே வந்து கண்டிப்பா வந்து படிக்க வேண்டிய ஒரு புத்தகமா நான் வந்து பாக்குறேன். ஏன்னா இது வந்து ஆசிரியர்களுக்கு வந்து படிக்கும் பொழுது மாணவர்கள்கிட்ட நம்ம என்ன மாதிரியான உளவியல் சார்ந்த விஷயங்களை வந்து கவனிக்காம விட்டோம் அப்படின்ற விஷயத்தை வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா பாதி புத்தகாலயத்துல இருக்கு. விருப்பப்படுறவங்க பாதி புத்தகாலயம் போனீங்கன்னா கண்டிப்பா அந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. அப்படி இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அதனோட டீட்டெயில்ஸ் போட்டிருக்கேன். விருப்பப்படுறவங்க கண்டிப்பா வேணுன்றவங்க வாங்கி இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாணவர்களோட உளவியல் சார்ந்த புத்தகம் ஏதாவது ஒன்று படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதே இடத்துல இந்த புத்தகத்தையும் வந்து ஷேர் பண்ணுங்க. நன்றி.